எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. சில உறவுகள் நம் கற்பனையில் மட்டும்தான் சொந்தம், நிஜத்தில் அல்ல. புதிய தொடக்கங்களுக்கு எப்பொழுதும் தயாராக இருங்கள். ஒவ்வொரு கணமும் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த பெரிய வளர்ச்சியின் தொடக்கமாகும். உன் தவறை நீ உணர்ந்து கொண்டு அமைதியாகும் போது தாழ்ந்து போவதில்லை, உயர்ந்து நிற்கிறாய். துறந்து விடுதல் என்பது எந்த விதத்திலும் உதவி அளிக்காது. புரிந்து கொள்ளுதல் என்பது எல்லா விதத்திலும் பயனளிக்கும். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றது. அதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப்போவதில்லை. தன்னால் முடியும் என்று நம்புகிறவனே வெற்றி பெறுகிறான். வட்டம் போட்டு வாழ்வது வாழ்க்கை அல்ல. நேரத்திற்கு ஏற்றாற்போல் திட்டம் போட்டு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் காத்துக்கொள். ஏனெனில் இன்று ஒரு நாளை கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக்கொள்ளும். எழுந்திருப்பதை பத்து நிமிடம் தள்ளி போடுவதிலிருந்து அன்றைய தோல்விகள் ஆரம்பமாகின்றன. உங்களுடைய உள் உலகமே உண்மையானது, நிலையானது, உங்களுக்கு சொந்தமானது, உங்கள் கூடவே எப்பொழுதும் வரக்கூடியது. நன்றி.